அப்படி இருப்பாங்க. செவன் டென் ஆச்சுன்னா அவங்க அவங்களுக்கு பேஷன்ஸ் இல்லை. அதுதான் பாண்டியராஜ் சார் வந்து வீடியோ காலில் வந்தாங்க. எனக்கு இந்த இது சொன்னாங்க. இது இந்த மாதிரி ஒரு கதை அவங்க சொல்லும்போது obvious, it is an obvious yes. அது வந்து தேர்ஸ் நோ லைக் யோசிக்கிறேன் அந்த விஷயம் இல்லை.
ம்ஹும்.
ஏன்னா
மாசாக போயிட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு எமோஷனாக மாறும், எமோஷன் வந்து காமெடியாக மாறும், காமெடி வந்து எமோஷனாக மாறும், குழப்பம் கதையே வந்து அந்த கேரக்டர் வந்து மாறி மாறி பண்ணும்.
படத்தோட போஸ்டர் பார்க்கும் போதே படத்தை போய் பாத்திரணும்பா ரிலீஸ் ஆன உடனே அப்படின்ற ஒரு இம்பாக்ட் கிடைச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரை பத்தி சொல்லுங்க.
போஸ்ட்டை பார்த்தா தோணுது இல்லை?
தோணுது.
எல்லாருக்கும் தோணுது, சந்தோஷம்.
நம்ம ரெண்டு பேர் பற்றி ஆமாம் பேசணும்.
உங்கள் ரெண்டு பேரை பற்றி பேசணும்னு சொல்லணும்.
என்னை பற்றி நீங்கள் பேசணும்.
உங்கள் ரெண்டு பேரை பற்றியா ஆகாச வீரன் பேரரசியை பற்றி பேசணுமா? உங்களை உங்களை பற்றி பேச மாட்டேனா?
இல்லை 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 நித் ஆமாம் நித்யா மேனன் விஜய் சேதுபதி பற்றி பேசணும்.
அவங்கள பற்றி பேச மாட்டேன்.
ஏன் ஏன்
ஏன் சார்?
ஆகாச வீரனையும் பேரரசியை பற்றி தான் பேசுவேன். என்ன சார்?
எதையாவது பேசுங்க சார். சார், நான் நித்யா மேனனையும் விஜய் சேதுபதி மீட் பண்ணி தானே சார் ஆகாஷ் வீரனாவும்
ஆ
ஆமாம்,
பேரரசையை மாற்றுனீங்க.
இல்லை சார், இப்போ
கதை அங்கே தானே சார் ஆரம்பிச்சது.
அவங்க எழுதும்போது நம்மள
இல்லை கதை சார்,
எஸ்.
மைண்ட்ல வச்சு தான் எழுதுனாங்க.
சார் கதை கதை ஆரம்பித்தது அங்கே சார்.
அது சொல்லலாம்ல.
ஆனால் எனக்கு வந்து இன்னமும் அந்த ஆகாச வீரனும் பேரரசி மட்டும்தானே சார் திருறாங்க.
சரி பேசுங்க சார்.
அடடா.
அதான் இது கதை எழுதும்போதே வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்.
ஓகே.
ஹீரோ கேரக்டர் ஹீரோயின் கேரக்டர் ரெண்டுமே வந்து ஈக்குவலான இது இருந்தது.
ம்
அப்போ வந்து சீன் பார்க்கும்போதே அது செம்ம டஃப்பாக இருந்தோம் இது. ஏன்னா ஒரு ஆகாசவீரன் நடிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட பேரரசி டஃப் கொடுக்கணும், பேரரசி பேசினா ஆகாசவீரன் டாம் அண்ட் ஜெரி அந்த அந்த மூடு தான் படம் ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்காக தான் ரக்குடு லவ் ஸ்டோரின்னு வச்சோம். அப்போ இந்த ஆகாச வீரன் யார் அப்படிங்கும்போது கதை எழுதும்போது எனக்கு சேது சார் தான் தோணார். இவர் தான் அதை பண்ண முடியும் அப்படின்னு. ஏன்னா இவர் மட்டும்தான் பண்ண முடியும். அதை நான் உண்மையாகவே சொல்லுவேன். ஏன் மற்றவங்களாம் பண்ண முடியாதா அப்படின்னா பண்ணவே முடியாது.
ஆஹா.
ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது தான் அது தெரியும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த கதை ஸ்டார்ட் ஆகுறதே வந்து ஒரு ஒரு மாதம் ஸ்டார்ட் ஆகும். மாசாக போயிட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு எமோஷனாக மாறும், எமோஷன் வந்து காமெடியாக மாறும், காமெடி வந்து எமோஷனாக மாறும், குழப்பம் கதையே வந்து அந்த கேரக்டர் வந்து மாறி மாறி பண்ணணும். அது எல்லா ஹீரோவும் பண்ணும்போது அது அது ஏற்றுக்க முடியுமான்னு தெரியாது. புரியுதுங்களா? காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பார், அது சீரியஸாக மாறும், சீரியஸ் மாறுறது காமெடியாக மாறும்.
ம் ம்
அப்போ மாறிக்கிட்டே இருக்கும் அந்த கேரக்டருடைய ஆர்க்கே வந்து ஒரு மாதிரியான. நித்யா தான் ஒரு இன்டர்வியூவில் சொன்னாங்க, இது என்ன ஜேனர்னே சொல்ல முடியாது அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு படம் தான் இது. இப்போ இது ஃபேமிலி ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியாது, இது ஒரு லவ் ஸ்டோரின்னு சொல்ல முடியாது. இதுக்குள்ள எல்லா ஜேனருமே இருக்குது. அப்போ அந்த கேரக்டர் மூடு மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து சேது சார் செம்ம ஆப்டாக இருப்பாருன்னு தோணுது. அதை சூப்பராகவும் அது நல்லா வந்து அது படம் பார்க்கும்போது நானே சூப்பர் சூப்பர்னு சொல்கிறத விட உங்களுக்கு டீசர் பார்க்கும்போது நீ அடுத்து ட்ரெய்லர் பார்க்க ட்ரெய்லர் இது வந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், ஓகே அவர் சொன்னது கரெக்டு அப்படின்னு.
எஸ், எங்களுக்கும் ஃபீல் ஆச்சு.
அப்போ ஆப்போசிட்டு அப்படின்னா அதுதான், அதுக்கு கரெக்டாக கவுண்டர் கொடுக்குற ஒரு கேரக்டராக இருக்கணும் அப்படிங்கும்போது எனக்கு கதை எழுதும்போது நித்யா தான். எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், ஒவ்வொரு படத்துலையுமே அது மொதல் படத்தில் இருந்து போன படம் வரைக்கும் நான் ஒரு கேரக்டரை நினச்சி எழுதுவேன்.
அது வேற ஒரு கேரக்டர், ஹீரோயின் கேரக்டர் வந்து வேறு வந்துடுவாங்க.
வேற வந்திருக்காங்க,
நான் நினச்சவங்க இது வரைக்கும் எனக்கு படத்தில் கிடைச்சதே கிடையாது. ஒவ்வொரு படமுமே வந்து எழுதுறது ஒன்றா இருக்கும், படத்துக்குள்ளே வந்தவங்க ஒருத்தவங்களா இருப்பாங்க.
பிளேஸ் ஆனவங்க வேற.
ஆனால் இந்த படத்தில் மட்டும்தான் எனக்கு நான் யாரை நினச்சி எழுதணும்னோ அவங்க ரெண்டு பேருமே வந்திருக்கிறாங்க. அதுவே எனக்கு பெரிய அங்கேயே வந்து கதை சொல்லும்போதே சார் விஜய் சேதுபதி நித்யா மேனன் அப்படிங்கும்போது கதை கேட்குறது சார் செம்ம காம்பினேஷன் சார் அப்படி கதை கேட்கும்போதே அந்த இது வரும். இப்போ ஆடியன்ஸுக்குமே இப்போ கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது செம காம்போ செம பேர் அப்படி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது அழகாக ரெண்டு பேருமே செம்மையாக ஒர்க் அவுட் ஆகுது. அது அது படம் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும் எதுக்காக இந்த
நடிக்கும் போதுமே எங்களுக்குமே அது செம்ம ஃபன்னாக இருந்தது.
ஆ
ஆஹா,
அது ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம். அது சீன் நாங்கள் ஏன்னா ஒரு ஆக்டருக்கு கிடைக்கிற ஸ்பேஸும் கோ ஆக்டர் வந்து ரொம்ப முக்கியம்.
ஆ
நான் நான் நித்யாவோட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா ஒரு இப்போ ஒருத்தர் மட்டும் நல்லா பண்ணாங்கன்னா அது வந்து நல்லா அவ்வளோ இதுவாக இருக்காது.
ஒரு கிக்கே இருக்காது.
ஆமாம், இன்னொரு ஆக்டர் அவங்க ஏதாவது பண்ணும்போதில் உங்களை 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 ட்ரிகர் பண்ணுற மாதிரி தான். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் சும்மா போகிற ஒருத்தர் நோண்டி விட்டு நீங்கள் வம்புக்கு இருந்தால் சண்டை நடக்கும்ல, அந்த மாதிரி தான்.
ஆமா,
நல்ல விஷயமும் அப்படி தான். இந்த வடிவேல் சார் படத்தில் ஒன்றுங்களே மண்டபத்திரம்னு ஒரு படம், அந்த மாதிரி.
ஆ
ஏன்னா இவர் ஒன்று போட அவர் ஒன்று பண்ண அது ஒரு பிரச்சனை அதில். அந்த மாதிரி இன்னொரு ஆக்டர் அவங்க எதையாவது ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இல்லை எதையாவது ஒரு ஒரு பாயிண்டில் அவங்க எதாவது பண்ணும்போதுல அது இன்னொருத்தருக்கு ஃபீட். அது சில பேர்லாம் என்கிட்ட கேட்டாங்க, சார் நித்யா உங்களுக்கு காம்படிஷன் இருந்தா சேலஞ்சிங்காக.
ஓகே,
நான் ரொம்ப அது ரொம்ப ரசிச்சேன். நல்லா நடிக்கிறத நானே ரசிக்கலைன்னா எப்படி அதுங்க?
ஆமா
என் ப்ரொஃபஷனே அதுதான்.
கண்டிப்பா.
ஆமா.
இப்போ என் டைரக்டர் நல்லா எழுதுனாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் ரொம்ப கொண்டாடிடுவேன்.
ம்
எப்படி இதை யோசிச்சாரு, எப்படி இதை எழுதினாரு அப்படின்னு. அதுவே ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்சிரும். என்ன ஓகே.
ம்
அப்புறம் என் கோஆக்டர் அப்படி நல்லா நடிக்கிறாங்கன்னா, இப்போ இவங்க நல்லா நடிக்கிறாங்கன்னா நான் தான் நித்யா ஃபஸ்ட்டு ஃபேன்.
ம்
அது முதல்ல, ஏன்னா நான் தான் அதை விட்னஸ் பண்ணேன். அவர் கூட கேமராவில் பார்க்குறாரு.
ஆக்சுவலாக நம்ம என்ஜாய் பண்ண, இப்போ நம்ம ஏதாவது அவங்க ஏதாவது ஒன்று சூப்பராக பண்ணாங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் I will laugh.
அண்ணே ஆ
இல்லைங்க இல்லை அவங்க சிரிப்பாங்க, that's nice, அது நீங்கள் பண்ணீங்கல்ல, that's nice.
ஆ
So enjoy பண்ணி தான் போட்டிங்கிறது
Aha,
அதுதான் ஃபீடு. இன்னொருத்தர் இன்னொருத்தருக்குமே அதுதான் ஃபீடு.
விஷயமே.
இப்போ நம்ம பேசுகிறோம், இந்த கேள்வி இதுலேருந்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கல்ல, அப்புறம் அந்த கேள்விக்கு ஒரு பதில் மனசு தேடுதுல, அதுதான் அந்த அந்த விஷயம்.
ம்
இப்போ நீங்கள் யாருங்க ஒரு கேள்வியில் ஆரம்பிச்சிங்க, அது இப்படி ஒரு பிரயாணம் பண்ணுது இல்லையா, இதுலேருந்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அதுக்கு ஒன்று வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கான ஃபீடு அது.
ஆஹா,
ஸோ என்கிட்டே வந்து நித்யா நானும் நடிக்கும்போது செம்ம போட்டியாக இருந்தாங்க. ஏ நாங்கள் போட்டி போட்டால் அது அது போட்டி போடுற இடம் இல்லை ஒன்று. அப்போ சீன் செட்டில்
இல்லை நீங்கள் அது என்ன சார், நீங்கள் ரெண்டு பேரும் போட்டியாக நினைக்கல சார். ஆனால் பார்க்குற நம்ம நம்ம யூனிட்லேயே பார்த்தோம்னா கூட்ட ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன்னா வந்து நின்றுவாங்க பார்த்தீங்களா, சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க.
ஆ அதுதான் அதுதான் வேணும்.
பொதுவாகவே என்னென்னா ஒரு ஷூட்டிங் நடக்குது அப்படின்னா டைரக்ஷன் டீமும் கேமரா டீம் ரெண்டு தான் இருக்கும்.
இருக்கும்.
மேக்கப்லாம் கொஞ்சம் தூரில் நின்று வாட்ச் பண்ணி அவ்வளோதான் இருக்கும். மற்ற எல்லாம் போய் அங்கிட்டு ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு பேட்டா விஷயம் பேசுகிறது, டேரக்டர் ஏன் இவ்வளோ கோபமாக இருக்காருன்னு பேசி ஏதோ ஒன்று
டைரக்டர் டார்ச்சர் பண்ணுறாரு, பிரேக் விட மாட்டேங்கிறாரு.
டார்ச்சர் பண்ணுறாரு, பிரேக் வித்தவுட் பிரேக்கே விட மாட்டுறாரு. ஏழு மணிக்கே ஷார்ட் வச்சு சாவடிக்கிறான், ஆறு இருபது வரைக்கும் போகிறான்.
சார், இதெல்லாம் உண்மையிலே காதுல விழுந்துச்சா?
ஆமாம் ஆமாம்,
Hundred percent.
ஆ அது கண்டிப்பாக கேட்கும்.
Ready. எவ்வளோ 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 வேகமாக ரெடி ஆகிட்டு வந்தாலும் உங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்ல வைக்கிறது.
உங்க கா இவங்களே சொல்லுவாங்க
இவங்களே அசிஸ்டன்ட் சொல்ல வைப்பாங்க. நம்ம நம்ம ஒன்றுமே பண்ணிருக்க மாட்டோம். காஸ்டியூம் மாற்ற நேரம் காஸ்டியூம் மாற்றி வந்துடுவோம். என்ன வந்து நித்யா இது வரைக்கும் லேட் பண்ணி நான் பார்த்தல.
ஆஹா, எஸ்.
சாதாரண பொண்ணுங்க ரெடியாக இல்லை, அவங்களும் சீக்கிரம் வந்துடுவாங்க.
ஆக்சுவலி இன்னைக்கு ரொம்ப பங்க்சுவலா சீக்கிரமா வேற வந்திருந்தாங்க.
இல்லை அது அவங்க ஆமாம், அவங்க டைம் வந்துடும்.
நான் I'm always on time.
இல்லை, அவங்க அவங்களுக்கு வந்து
இல்ல ஷூட்லயும் நம்ம எல்லாரும் we are like
இல்லை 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 டைம் இல்லைங்க, டைமுக்கு வந்தாலும் ஒரு ஒரு இல்லை நம்மளை கிரியேட் பண்ணுவார்.
இல்ல அவங்க ஸ்பீட் அப்படிங்க. அவங்க ஸ்பீடு ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி. அவங்க அது வந்து செவன் ஓ கிளாக் அப்படி இருப்பாங்க. செவன் டென் ஆச்சுன்னா அவங்க அவங்களுக்கு பேஷன்ஸ் இல்லை. அதுதான் அந்த ஒரு டென் மினிட்ஸ் அவங்களுக்கு வந்து பெரிய டைம் மாதிரி அவங்களுக்கு ஃபீலிங்.
ஓகே.
ஆமாம், பத்து நிமிஷம் அப்படிங்கிறது வந்து நமக்கு அது பெரிய டைம்.
அதுதான்.
இப்போ இப்போ இங்கே ஸ்டார்ட் ஆகும்போது எனக்கு கோவம் வருது, ஏன் ஷூட்டிங் மாதிரி ஏன் இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னு.
ஆஹா, புரியுது சார், புரியுது.
இப்போ ஒரு நாள் ஏழு ஏழு காஸ்டியூம் சேஞ்ச் உங்களுக்கு.
ம்ஹும்.
இவங்க பட இது வரைக்கும் பண்ண படங்களில் ஏழுலாம் இப்போ காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பு இல்லைல்ல. ஆனால் நான் நினச்சி வச்சிருந்தது ஒம்பது.
ஓ,
அந்த ரெண்டு எடுக்கலன்னு எனக்கு வருத்தம். அவங்களுக்கு ஏழு எடுத்துட்டீங்கிறது சந்தோஷம்.
சேது சார் சொன்னது கரெக்ட் தான். அப்ப நம்ம என்ன பண்ணாலும் அவரை
ஆ
என்ன
சாட்டிஸ்ஃபை
அதான் பிரச்சனை.
பண்ணாலும் என்ன ஒரு கில்ட்டி ஏற்படுத்துவார், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
இல்ல இல்ல ஆனா நீங்க நீங்க டிசைட் பண்ணது எல்லாம் நம்ம கரெக்டா அப்படியே பண்ணிட்டோம்.
எடுத்தோம், கரெக்டாக எடுத்தோம்.
பண்ணிட்டோம். ஓகே.
நினச்சதை எல்லாமே கூட எடுத்திருக்கோம்.
எதுவும்
ம்ஹும்.
இல்லை
ஆக்ச்
இருந்தாலும்
செட்டு ஷூட் முடியும் ஷூட்
ஆக்சுவலாக உள்ள உண்மையாக சொல்லணும்னா இந்த படத்தில் ஒரு சாங்கே இல்லை சார்.
ஆமா
நம்ம ஷெட்யூலில் இந்த படத்தில் ஒரு சாங் கிடையாது. நம்ம ஃபேமிலி சாங் இப்போ பண்ணி வச்சுருக்கோம்ல, செல்ல கோளாறுன்னு சொல்லி இப்போ நம்ம பாப்பா மூணு பேருக்கும் ஒரு சாங் வச்சுருக்கேன்ல, அது ஆன் அது அது குயிக்காக எடுத்தது.
அது ஆன் the spot create ஆனது.
ஸ்கிரிப்டில் வந்து இல்லை. அது செல்ல கோளாறு சாங் நம்ம ஃபேமிலிக்கு அந்த சந்தோஷங்கள் தருணங்கள் இருக்குல்ல, அது அது வந்து நீங்கள் அந்த பேத்தா சாங்குக்கு ரீகலெக்ஷன் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
Yeah, I know.
ஆனால் அது எடுக்கும்போது ரொம்ப அழகாயிடுச்சு.
Yeah, yeah,
அது இவங்களுடைய
ஆஹா.
I remember.
அந்த Family, அந்த குழந்தை ஒரு குட்டி தேவதை ஒன்று இருக்குது, அதுவுடைய எக்ஸ்பிரஷன், இவங்களுடைய ஞாபகம் இருக்கா?
ஆமா, எனக்கு ஞாபகம்.
யார் பாப்பாவை தூக்கி நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்க, வேடிக்கை பார்க்க வந்தாங்க, இது உங்கள் பிள்ளையா அப்படின்னாங்க இவங்களை.
ஆமா ஆமா,
இவங்க ஷாக் ஆகிட்டாங்க, ஏன் பிள்ளையா அப்படின்னு. மகிழ் வந்து உங்க மாதிரியே இருக்கும், உங்கள் சாயல் மாதிரியே இருக்கும், உண்மையாகவே அம்மா பொண்ணு மாதிரி இருப்பாங்க அவங்க.
ம்ஹும்.
சோபனாவோட பாப்பான்னு சொன்னாங்க. எனக்கு அது ப சோபனாவோட இதுன்னு சொன்னாங்கல்ல, சோபனாவோட பாப்பா, சோபனாவோட பாப்பா,
ஆ
ஓ, சோபனா
என்ன எனக்கிட்ட
சோபனா, அந்த சோபனா.
திருச்சிற்றம்பலம்.
எனக்கிட்டே வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அந்த குழந்தை அவங்க குழந்தையா அப்படின்னாங்க. நான் ஆமான்றுவேன்.
பட் ஆனா சார், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிறைய பேர் thank பண்ண சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸ்லலாம். ஏன்னா வந்து நாங்க ரொம்ப நாளா மிஸ் பண்ண அந்த விஜய் சேதுபதியை திருப்பி நாங்க பார்த்துட்டோம் ஆன் ஸ்கிரீன்ல அப்படின்ட்டு. ஏன்னா வந்து இவர் நிறைய வந்து காமெடி பண்ற கேரக்டர்ஸ் பண்ணாலும் சரி, ரக்கட் பாயா ப்ளே பண்ணாலும், ரவுடியா ப்ளே பண்ணாலும், வில்லனா பண்ணாலுமே அந்த லவ்வர் பாய் சேதுபதியை நாங்க மிஸ் பண்ணிட்டு இருந்தோம் நிறைய, ரொம்ப கொஞ்சம் கேப்பாவே. பட் திரும்ப அந்த லவ்வர் பாய் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நித்யா மேனன் அவர்களே, நீங்க ஒவ்வொரு படமும் ரொம்ப சூஸியா செலக்ட் பண்ற பர்சன் எல்லாருக்குமே தெரியும், உங்களை தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே. இந்த படத்துக்கு எஸ் சொல்ல என்ன காரணம்?
எப்படியோ வந்து மாட்டிக்கிட்டீங்கிறது மாதிரியே ரியாக்ஷன் கொடுக்குறாங்க பாரு.
ஆக்சுவலாக
எப்படியோ வந்து மாட்டிக்கிட்டேன். என்ன சார்?
இல்லை, அது சூஸ் பண்ணுறது அவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸ் இல்லை. ஆனால் எப்போவுமே அது கேட்கும்போது எனக்கு I don't know what is the process, because அது ரொம்ப ஸ்பான்டேனியஸாக வர்ற அப்படியே லைக் பாண்டியராஜ் சார் வந்து வீடியோ காலில் வந்தாங்க, எனக்கு இந்த இது சொன்னாங்க, இது இந்த மாதிரி ஒரு கதை அவங்க சொல்லும்போது obvious, it is an obvious yes. அது வந்து தேர்ஸ் நோ லைக் யோசிக்கிறேன் அந்த விஷயம் இல்லை.
ம்
ஏன்னா அவங்க நெரேட் பண்ணும்போதே நான் வந்து சிரிச்சிட்டு இருந்தேன், பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்தேன், என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். ஆப்வியஸ்லி அப்போ எனக்கு தெரியும் அந்த படம் எப்படி ட்ரான்ஸ்லேட் ஆகும் இதுலன்னு. So it was a very like, and also நான் லைக் சேதுபதி சாரும் நானும் ஒரு ஃபிலிம் பண்ணியிருந்தோம்.
S, இல்ல
அந்த டைம்லேருந்தே நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்.
மலையாளம்.
எனக்கே அந்த சீன்ஸ் பார்க்கும்போது நான் டைரக்டர் கிட்ட சொன்னேன், இந்து கிட்ட, சம்திங் is ஒர்க்கிங்ல இந்து, அவங்க வந்து பஸ்ஸில் இருக்காங்க, நான் வந்து இங்கே கடையில் இருக்கேன், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கனெக்டடாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த chemistry you know doesn't always happen, so we should do something, ஏதாவது பண்ணணும்னு அப்படி இருந்தது. ஸோ எல்லாமே சேர்ந்து வந்தபோது I felt yes this is the right ஃபிலிம்னு எனக்கு தோணுச்சு.
எஸ், ஏன் இந்த கொஸ்டின் கேட்டேன்னா, நேஷனல் அவார்ட்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு கூடுதல் பயமோ பொறுப்போ வந்தா மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? அந்த ஃபீல் இருக்கா நித்யா கிட்ட?
அது நீங்க சொல்றீங்க, அது கேட்கணும் என்கிட்ட.
இல்லை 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 இல்லை
நேஷனல் அவார்ட்
இருக்கா?
இல்லை நம்ம
வந்தா என்ன ஃபீலிங் வரும் நீங்களே டிசைட் பண்ணக்கூடாது.
நம்ம படம் கமிட் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நேஷனல் அவார்டு வந்தது. ஆ, அதை
ஆமா
ஓ
சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், நாங்கள் நேஷனல் அவார்டு வாங்குறதுக்கு முன்னாலே காசு சொல்லிட்டோம்.
ஆமா ஆ
<laughs> நம்ம வந்து சேர்ந்து விஷ் பண்ணோம்,
அதுக்கு அதுக்கப்புறம் தான்
ஆமாம் ஆமாம், மூணு பேர் நினைக்கிறேன்.
ஞாபகம் இருக்குங்களா? நம்ம வந்து சேர்ந்து விஷ் பண்ணோம்.
ரவிவர்மன் இருந்தார் நினைக்கிறேன்.
உங்க உங்க கால் மட்டும்தான் எடுத்தேன் அந்த அந்த நாள்.
அப்படியா?
ஆமா, அதுக்கப்புறம் நான் இது நெரேஷன்ல இருந்தேன்.
நான்
உங்க கால் எடுத்துட்டு அதை சைலண்ட்ல வச்சு நான் நெரேஷன்ல போயிட்டேன்.
ஓகே. நாங்கள் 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 க நாங்கள் இந்த கதை கேட்டு பேசியிருந்தோம். சீன் பை சீன் படிச்சிருந்தார் அப்போ.
ஆ
ஆ
நம்ம சீன் நம்ம சீன் பை சீன் படிச்சுட்டு இருந்தீங்க, படிச்சு சொல்லிட்டு இருந்தீங்க.
சீன் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போ தான் நித்யா நேஷ்னல் அவார்டுன்னு சொன்னாங்க. சரி உடனே ஃபோன் அடித்தோம், எடுத்துட்டாங்க.
சி அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் விஷயம் வந்து நம்மளுக்கு பயம் கொடுக்குறதுன்னா what is the use of something like that?
நைஸ்.
I don't understand. அதெல்லாம் வரும்போது பயம் இல்லை, அதில் அதில் சம்திங் பாசிட்டிவ் வரணும், something good has to come out of it, and it did. எனக்கு வந்தது வந்து ஒரு காம்னஸ் தான் வந்தது. அதுக்கப்புறம் I felt okay, இவ்வளோ வருஷம் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் பண்ணது ஒரு ஃபுல் சர்க்கிளாக வந்துருச்சு. There was a complete calmness in me, not at all பயம்
இல்ல பயம் இந்த சென்ஸ் நான் மீன் பண்ணது அடுத்தடுத்த படங்களை ரொம்ப கான்ஷியஸா பாப்பாங்க மக்கள்.
இல்லை இல்லை in fact the opposite.
Okay,
I felt it's time to relax.
nice nice. Okay, and Sethu sir, இந்த படத்துல இந்த கேரக்டருக்காகவே நீங்க வந்து பிஹெச்டி பண்ற அளவுக்கு பரோட்டா போட கத்துக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி.
பிஹெச்டியா?
ஆ
சூப்பரா போடுவாங்க பரோட்டா.
அப்படியா?
ஆமாமா.
பரோட்டா பர சூப் அது தெரில. ஆனால் ஆனால் வந்து ஆனால் பரோட்டா பரோட்டா ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் என் ஆஃபீஸில் வந்து பக்கத்தில் ஹோட்டல்லேருந்து இது வர வச்சு அந்த பரோட்டா செட்டப்பில் கிச்சனில் வர வச்சு.
இல்ல இல்ல நீ அந்த இப்படி அண்ட் அவங்க அந்த கல்லெல்லாம் அங்கேயே இருந்ததுல்ல செட்ல, அங்கேயே எனக்கு குக் பண்ணி எல்லாம் கொடுப்பாங்க.
ம். ஐயோ, நான் அதை கேட்க வந்தேன், யாருக்காவது பரோட்டா போட்டு கொடுத்தீங்களா?
நிறைய பேருக்கு எல்லா செட்டிலும்
எல்லாருக்கும் செட்ல எல்லாரும் கேட்பாங்க.
இல்லை, நம்ம டீம்ல எல்லாருமே ஃபேன்ஸ் அவருக்கு.
இருக்கு. விதவிதமாக ட்ரை பண்ணுவோம். இந்த thalaivan thalaivii teaser போடுறோம் இல்லையா, அந்த போத் அது நை அது முடியும் போது நான் மூன்றரை மணிக்கு நைட்டு அது மூ மூன்றரை மூன்று நாலு மணி இருக்கும்.
ஆஹா. ஓகே.
அது வந்து ரொம்ப ஒரு எடுத்துன்னு போது என்னென்னா நான் அஞ்சாறு கட்டு எடுக்கும்போது என்னென்னா நிறையா ஒரு பதினஞ்சு ரூபா பரோட்டா போட்டுட்டு கொத்திக்கிட்டே இருக்கிறோம். சால்னா ஊற்றுவோம், கொத்துறோம். ஏன்னா வேறு வேறு ஷார்ட் எடுக்கும்போது அது குழம்பும் பொங்கல் மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
நல்லா இருந்தது.
கொத்திக்கிட்டே.
ஆமாம், ஏன்னா நிறைய நேரம் இருக்குல்ல.
ஓகே.
அப்புறம் எதுக்கு கடை திறந்துட்டாங்க, நெய் பட்டா டப்பா வாங்கிட்டு வாங்க, கொஞ்சம் முந்திரி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நெய் முந்திரி கொஞ்சம் மிளகு போட்டு எப்படிமா இருந்தது?
பொங்கல் பண்ணாங்க அந்த பரோட்டால.
ஆ பொங்கல் பரோட்டா பொங்கல் வந்து டப்புன்னு சேல்ஸ் ஆயிடுச்சு. எல்லாரும் ரொம்ப பிடிச்சி
பரோட்டா பொங்கல் ஆயிடுச்சு.
பரோட்டா பொங்கல்.
பரோட்டா ரொம்ப நல்லா சேல்ஸ்.
ஆமாம், பரோட்டாவே பொங்கல் ஆயிடுச்சு.
சார், ஹோட்டல்லே ஒரு புது ரெசிபியா ஆட் பண்ணலாம் போலயே.
ஆமாம், அவர் கைவசம் ஒரு தொழில் இருக்கு அவருக்கு.
அது அது பண்ணோம். அப்புறம் இங்கே பண்ணும்போது சார் என் ஆஃபீஸ்க்கு வரும்போதெல்லாம் வந்து இப்போ கொத்து பரோட்டா போட்டு கொடுத்துருக்கேன், வரவங்களாம் போட்டு கொடுத்துருக்கேன்.
எனக்கு ஆம்லெட் அன்னைக்கு பண்ணீங்களே, இப்போ நினைப்பேன் அந்த I wish I had like that kind of.
அந்த இல்லை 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 இல்லை
இல்லை, உங்களுக்கு சாக்லேட் பரோட்டா பண்ணாரே, சாக்லேட்டில்.
இல்ல இல்ல ஆம்லெட் ஒன்று எனக்கு பயங்கரமா பசிச்சிட்டு இருந்து.
ஆம்லேட் இல்லை தலைவர், ஒரு ஆம்லேட் ஒன்று போட்டு கொடுத்துருக்கேன். வெங்காயம் வெங்க வெங்காயம் பச்சை மிளகெல்லாம் போட்டு
நைஸ் நைஸ் it was.
ஆ,
எனக்கு அதெல்லாம் வதக்கி அது உப்புல அது
அந்த கல்லுல ஒரு நைஸ்
எனக்கு சாக்லேட் பரோட்டா நீங்கள் சாப்பிடலையா?
ஸோ அதனால்
சாக்லேட்டில் பரோட்டா போடுவார்.
இல்லை சாக்லேட் பரோட்டா போடலாம் சார், அது அவைலபிள் தான் சார். அது நம்ம வாட்டர் மிலன் பரோட்டா வந்து ஆஃபீஸில் ஒரு தடவை போட்டு
ஆ, ஆமாம் ஆமாம்.
சார்,
கொடுத்தோம். வாட்டர் மிலன்
வாட்டர் மெலனா
நிஜமா தான் பேசுறீங்களா?
ஆ,
வாட்டர்மெலன் பரோட்டாவா?
ரொம்ப நல்லா இருந்தது, நிஜமாக நல்லா இருந்தது.
வாட்டர்மெலன் பரோட்டா.
அது ஃபெயிலியர் வந்து பைனாப்பிள் அரைச்சி ஜூஸ் போட்டு பார்த்தோம், அந்த பரோட்டா ஃபெயிலியர், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா எது எனக்கு தெரியாதுல்ல, அதனால் கண்டுபிடிக்க தானே படத்துக்கு எதாவது கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு தான் அவர் சொன்னார், ஆகாச வீரன் பரோட்டான்னு ஒன்று கண்டுபிடிங்க அப்படின்னாப்புல.
ஆஹா.
ஸோ உட்காந்து ஒரு நாள் வந்து பால் பரோட்டா வழக்கமாக பால் ஊற்றி பண்ணுறது, தண்ணி ஊற்றி பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
மாஸ்டர் இருந்தார். அப்புறம் ஒரு நாள் வந்து சரி வாட்டர் மிலன் வந்து அந்த தண்ணியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை அரைச்சி போட்டால் நிஜமாக நல்லா இருந்தது, வாட்டர் பரோட்டா நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
அப்புறம் ஷூட் அப்போ வந்து சார் சொன்னார், இன்னொரு ஆகாச வீரன் பரோட்டா ஏதாவது ஒன்று பண்ணலான்னு போது கொத்து பரோட்டா ரெடி பண்ணிட்டு பைனாப்பிளை லைட்டாக டோஸ்ட் பண்ணி சைடில் வச்சு ஒரு அது ஒன்று ட்ரை பண்ணி பார்த்தோம். இந்த மாதிரி அப்புறம் வந்து ஒரு three in one coffee powder இருக்குது. காஃபி தோசையை ஊற்றி அது மேலே அந்த Coffee இது போட்டு அது அது ஸ்வீட் இருக்கும்.
அந்த காஃபி கரெக்ட் I remember.
அது ஆக்சுவலாக அதுவும் சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்ட் தான், சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்ட் தானே.
அவங்க கிரியேட்டிவிட்டி ஃபுல்லா அப்படி காம் காமிப்பாங்க நம்ம மேல.
ஆ உண்மைதான், கேட்டு பாருங்க.
சார், இன்டர்நேஷனல் ஷெஃப் அளவுக்கு வித்தியாச வித்தியாசமா
அதை
ஆமாம் ஆமாம்.
சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே.
ஆமா ஆமா.
சும்மா சும்மா சைடு அதுக்கு ரெசிபி காம்பினேஷன் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ஸோ நம்ம வேணும்னா நம்ம ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்ன
ஸ்டார்ட் பண்ணலாம்.
thalaivan thalaivii ன்னு ஒரு ஹோட்டல் வச்சுக்கணும்.
ஒரு ஹோட்டல் வச்சுட்டா அது
எனக்கு இன்வெஸ்டர் ரெடியாக இருக்கிறாங்க.
ஆஹா, இன்வெஸ்டர் சரளா ஒரு ஷெஃப் சேது எட்டி பாக்குறாரு உள்ள இருந்து.
ஆமா ஆமா.
நைஸ், நிறைய கிரியேட்டிவா பண்றாரு. சார், எனக்கு உங்ககிட்ட பர்சனலா ஒரு கொஸ்டின் கேட்கணும். உங்களுக்கு ஏன்ற ஆல்பபெட் ரொம்ப பிடிக்குமா?
என்னது?
ஏ ஆல்பபெட் ஏ உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ
ஏன்னா உங்களோட நிறைய படங்கள்ல வந்து ஹீரோஸோட நேம் அதை தான் நான் பார்த்திருக்கேன்.
ஏன் ஹீரோஸு
அன்பு அரசன், அன்புக்கு அரசன், அரும்பொன், அதுக்கப்புறம் அமுதவேல், அதுக்கப்புறம் இப்ப நம்மளோட
அன்புக்கரசு. ஆமாம், அன் ஆ
ஆகாச வீரன்.
ஆகாச வீரன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறதுக்கு அப்புறம் தான் தெரியுது அன்புக்கரசு. ஆமாம், இல்லை என் பையன் பேர் அன்பு, அன்புக்கரசு.
ஓஹோ,
ஆனால் பசங்களில் அன்புக்கரசு பேர் வச்சதுனால தான் அந்த பேரை அவனுக்கு வச்சேன். நீங்கள் சொல்கிறது மாதிரி இப்போ பரவாயில்லையே, ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க. நான் யோசிச்சு அப்படிலாம் இல்லை.
பண்ணிருக்கேன் பாத்தீங்களா?
இல்லை, அவரே யோசிக்க வச்சு நல்ல விஷயம்
ஓகே,
ஆ நல்லா பரவாயில்ல, நல்லா ஸ்டடி
தான்.
thank you thank you.
பண்ணியிருக்கீங்க.
ஏன் ஆகாச வீரன்ற பேர் ஏன் வந்தது இந்த கதையில? அதுக்கு தான் காரணம் இருக்கா?
இல்லை, இது ஆகாச வீரனுங்கிறது வந்து இமயமுடைய சிறுகதை படித்தேன். அதில் வந்து அவங்களுடைய குலதெய்வம் பேர் வந்து ஆகாச வீரன். அந்த பேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அப்புறம் அவர்கிட்ட வந்து அந்த சிறுகதையை ரைட்ஸ் வாங்கி அந்த பேரை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம யோகி பாபு போர்ஷன் சின்ன இதுவும் அந்த சிறுகதையிலிருந்து எடுத்து அவருக்கு.
எனக்கு அந்த நாங்கள் எல்லாம் படம் முடிஞ்சிச்சுமா, கடைசி நாள் ஷூட் முடிஞ்சிடுச்சு.
ஆ
ம்
கருப்பு கோயில் தான் ஷூட் முடித்தோம்.
ம்
முடிச்சுட்டு அங்கே சாமி கும்பிட்டோம். பார்த்தா சாமி சிலைக்கு பக்கத்து லெஃப்டில் அங்கே கோயிலெலாம் வேல் வச்சுருப்பாங்க.
ம் ம்
ஓகே, அப்போ ஒரு தூண் மாதிரி வச்சுருந்தார் ஒருத்தர்.
ஆமாம், விளக்கு தூண்.
நாங்கள் கவனிக்கவே இல்லை.
ஓ
ஷூட்
ஆ
யா,
பார்த்தா அதில் ஒருத்தர் ஆகாச வீரன் ஒருத்தர் பேர் வச்சிருக்காங்க.
ஆகாச வீரன் வம்சம்னு இருக்கு.
வம்சம், ஆகாச வம்சம்னு வச்சுருக்காங்க.
இல்லை எல்லாருமே வந்து ஆ என்ன ஆச்சு எனக்கே தெரியாது.
எங்க எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
நான் அந்த கோயிலுக்கு, தூண்டிகருப்பர் கோயில், செம்ம வைபான கோயில் அது, சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு ரெண்டு
ம்
ரொம்ப நல்லா இருக்கும் கோயில்.
மூணு லட்சம் அம்பு வேலாக இருக்கும் நேர்த்திக்கடன். அதாவது அங்கே போய் அந்த சாமியை கும்பிட்டு நிவர்த்தி ஆனவங்க கொண்டாந்து வச்சுருப்பாங்க. செம்ம வைபான கோயில். நான் அந்த கோயிலுக்கு பல தடவை போயிருக்கேன். ஆனால் நான் நான் அதை பார்க்கவே இல்லை. ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆகாச வீரன் ஆகாச வீரன் சொல்லுவாங்கல்ல, அங்கே உள்ள பூசாரிகளுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம்.
ஆஹா,
நான் வந்து அங்கே உள்ள பேரை எடுத்து தான் இவருக்கு ஹீரோக்கு பேராக வச்சிருக்கேன். அப்போ டைட்டிலே ஆகாச வீரன்லாம் ரூமர் வந்தது பார்த்தீங்களா?
ஆமா ஆமா,
அது வந்து எல்லா இடத்துலையும் அந்த ஆகாச வீரன்கிறது. அப்புறம் தான் வந்து இதை பார்த்தா நீங்கள் வச்சிங்கன்னு கூட்டிய கொண்ட காமிக்கிறாங்க. அந்த பில்லரில் ஆகாச வீரன் வம்சம் அப்படின்னு இருக்கு.
பார்த்தா நமக்கே சர்ப்ரைஸ் அது.
எனக்கே சர்ப்ரைஸாக பண்ணாங்க. சார் சார் என்ன சார் இது அப்படிங்கிறது. ஆனால் நான் வந்து இமயத்துடைய சிறுகதையில் உள்ள ஆகாச வீரன் பேரை தான் நான் எடுத்திருந்தேன்.
ஓகே.
அதுவே வந்து செம்ம சர்ப்ரைஸ்.
நாங்கள் அதுவும் அதுவும் அந்த ஆகாச வீரங்க அந்த பில்லர் இருக்குல்ல, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது.
ஆஹா,
ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா இந்த அகலத்துக்கு இருந்த பில்லர் அது.
ஆமா,
இந்த அகலத்துக்கு இருந்த பில்லரு நாங்களுமே ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் கவனிக்கல. இந்த வாடி என் பொட்டல முட்டாய் சாங்கோட லீடு வந்து கடைசி நாள் எடுத்தோம். Last day last day night ஒரு ஒம்பது மணிக்கு என்னமோ எடுத்தோம் நாங்கள்.
ம்
யா.
எத்தனை ஆ நைட்டு ஒம்பது மணிக்கு எடுத்தோம். முடிச்சுட்டு எல்லாரும் சாமி கும்பிட்டோம். எல்லாரும் சரி கோயில் எல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக முடிஞ்சதுக்கு சாமி கும்பிட்டு இருந்தோம். சாமி கும்பிட்டு அப்புறம் தான் பார்த்தா, அப்போ தான் டைரக்டர் தான் காமிச்சார், சார் பக்கத்தில் பாருங்க சார்னா அது ஆகாச வீரன். அது எங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது.
ஒரு நல்ல ஒரு ஹாப்பி மூமெண்டா இருந்திருக்குல்ல அதை பார்க்கும் போதே.
இல்லை ரொம்ப சா ஹாப்பி இல்லை, அது ஒரு ரொம்ப ஆச்சரியம். சம்டைம்ஸ் வந்து ஏன்னா ஆகாச வீரங்கிற பேர் இவர் சொல்றதுக்கு முன்னாடி இல்லை, நான் இவர் சொல்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கேயும் கேள்விப்பட்டதில்லை.
சன் ரொம்ப ரேரா கேக்குற பேரு. ஆ, நாங்களும்
ஆ கேள்விப்பட்டதில்லை.
ஆனா அந்த ஒரு என்ன சொல்கிறது, கடவுளோட ஒரு ப்ரெசன்ஸ் எப்போவுமே ஃபிலிமில் இருந்தது.
ஓ, இருந்திருக்கு. நீங்க எது எந்த எந்த மொமெண்ட்ல feel பண்ணிருக்கீங்களா?
Yeah, because I think throughout நம்ம எல்லாருமே டே எப்போவுமே daily we were talking about it.
ம்ஹும்.
ஏன்னா ஷூட் பண்ணது மு முழுசாக டெம்பிளில் தான். ஈவன் நம்ம பரோட்டா கடை வந்து டெம்பிள் கிட்ட தான் இருந்தது, அழகர் கோயில் பக்கத்தில் தான் இருந்தது அந்த பரோட்டா கடை.
ஆமா, ஓகே, அந்த அந்த டிவைன் ஃபீல் இருந்துட்டே இருந்திருக்கு.
ஸோ it is throughout அது இருந்தது.
அது பிளானே கிடையாது அது.
பிளான் இல்லை அது, ஆனால் அது அப்படி இருந்தது.
எஸ், கண்டிப்பா நீங்க சொன்னதுக்கப்புறம் அந்த கோயிலை போய் எல்லாருமே பார்ப்பாங்கன்னு நம்புறேன். அண்ட் அதே மாதிரி அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த இடத்துல நிறைய முப்பது நாள் கிட்ட ஷூட் பண்ணியிருக்கீங்க, செருப்பே போடாம ஷூட் பண்ணிட்டு இருந்தீங்கன்ற மாதிரி கூட ஒரு விஷயம்
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
கேள்விப்பட்டோம்.
கோயில் கோயிலுக்குள்ள எப்படி போகிறோம்?
டெம்பிள்குள்ளே போ.
கோயில், ஓ கோயிலுக்குள்ளேயே சொல்றீங்களா?
ஆ ஆ அது கோயிலுக்குள்ளே தானே அது?
ஆமாம்,
Okay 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 okay.
ஆ ஆனால் அந்த அந்த மண் வந்து செம்மண், கால்லாம் அப்படியே ஒரு பா
எல்லார் காலும் I think it took lot of time அதை க்ளீன் பண்ணுறதுக்கு டெய்லி.
இல்லை, கால்லாம் பாலம் பாலம் ஆயிடுச்சு நல்லா எப்படி.
ஆமாம், ஃபுல்லி அண்ட் ரெட் ஆயிடுச்சு காலெல்லாம்.
ஆஹா, ஹீரோவை கன்வின்ஸ் பண்றதே கஷ்டம் தான் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து. ஏன்னா இப்ப வெயில் எப்படி இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹீரோயின் எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க? சுட சுட மண்ணுல நடந்து போகணும்.
இல்லை, அவங்க அந்த கேரக்டர் இல்லை, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நான் அவங்கள மீட் பண்ணது கிடையாது, உங்கள் படத்தை பார்த்துட்டு நான் பேசினது கிடையாது. ஆனால் எனக்கு வந்து இவங்க படம் பார்க்கும்போதெல்லாம் செம்மையாக அந்த பொண்ணு நடிக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும்.
ம்,
ஃபஸ்ட்டு வீடியோ காலில் தான் மீட் பண்ணுறோம், ஜூம் காலில் தான் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஹாய் சொல்லிக்கிறதே நேராக வந்து வீடியோவில் தான் பார்த்துக்கிறோம்.
வீடியோ கால்ல
எனக்கு இன்னமும் இவங்க அந்த கதை கேட்ட விதம் வந்து எனக்கு இன்னும் மைண்டுக்குள்ளே இருக்குது. நான் சேது சாருக்கே சொன்னேன், அந்த பொண்ணு அப்படி சிரித்து கதை கேட்டுச்சு சார், நித்யா சிரிக்கிறது மாதிரி ஆடியன்ஸ் சிரிச்சிட்டாங்கன்னா அது பெரிய ஹிட்டு சார். ஏன்னா வீடியோ காலில் இப்படி ஜூமில் இருப்பாங்கல்ல, இப்படி போயிட்டு முன்னால் வந்து இப்படி போவாங்க, இப்படி போயிட்டு திருப்பி இப்படி இப்படி அப்படி வந்துட்டு ஒரு தடவை லேப்டாப்பை இடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன், எதில் ஃபோன்லேயே எதில் இருந்திருக்காங்க, அது இடிச்சுப்புட்டு இப்படி அப்படி. ஏன்னா ஒரு கதை சொல்கிறது ரொம்ப கஷ்டம்.
பெரிய ஸ்கில் அது.
நேருக்கு நேராக உட்காந்து ஐ கான்டாக்ட் இருந்து க ஒரு கதை சொல்லணுன்னா தான் அது நல்லாயிருக்கும். வீடியோ காலில் நான் ஒத்துக்கவே மாட்டேன் கதை சொல்கிறது.
ஆமாம்.
ஏன்னா சொல்கிற விதம் ஃபோன்லேயும் சொல்கிறது அது கன்வே பண்ண முடியாது. ஆனால் இவங்க அழகாக அப்படியே உட்காந்து அது அதுன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ஒரு நிமிஷத்துல சிரிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. கதை அந்த பேரரசு கேரக்டர் எப்படின்னு நான் விளக்கும் போதே பயங்கரமாக ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகே இந்த பொண்ணு, அதுவும் மிஸ்கின் சார் ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன், அவரை மீட் பண்ணுறதுக்காக போனேன்.
ஆஹா.
இதில் ஒரு கேரக்டர் அரசாங்கம் இருக்குது, அவர் ஃபஸ்ட்டு பண்ணுறதா இருந்தது.
ம்
அவர் லீடு கொடுத்துட்டாரு, கண்மணி இந்த கதையை கேள்றா செம்மையாக இருக்குடா அப்படின்னு ஒரு லீடு கொடுத்துட்டாரு. அப்போவே வந்து இவங்க இந்த படம் பண்ணணும்னு அதான் சொன்னாங்கல்ல, டைம் எடுத்துக்கிறேன் யோசிச்சு சொல்கிறேன் அதெல்லாம் இல்லை.
ம்
அவங்க கன்வின்ஸ் நான் பண்ணவே இல்லை. அந்த பேரரசியை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
புடிச்சு போச்சு.
அதனால் என்னெல்லாம் சொன்னமோ அதை அதான் சொல்கிறல. ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு மணி அந்த சாங்கில் மணி அடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக எடுப்பாருங்கிறது மாதிரி ஃபஸ்ட்டு மைண்ட் செட் பண்ணேன்.
அப்புறம் ரெண்டு பேரையும் காம்பினேஷன் வச்சு நான் எப்படி உங்களை உங்களை நான் எப்படி கூப்பிடுது, ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த சீனை இது ரெண்டு பேருக்கும் நல்லா இதுவாகும்னு சொல்லி ஓகே ரொம்ப பொலைட்டாக எடுப்பார் போல் அப்படிங்கிற மாதிரி எடுத்தேன்.
ஒரு சீன்.
அடுத்து ஷிஃப்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போய் நல்லா வெயிலில் உட்கார வச்சு கொஞ்சம் பார்த்தாங்க. ஏன்னா அது பாறை, பயங்கரமான பாறை. கொஞ்சம் கொஞ்சமாக மைண்ட் செட் பண்ணுறேன். அப்புறம் ஓகே இதோட முடிச்சிடுவார் போல், ஏன்னா நாலரை அஞ்சு மணி ஆயிடுச்சு. ஓகே பேக்கப் டயத்துக்கு வந்துட்டாருன்னு நினச்ச உடனே பக்கத்தில் ஒரு மலை இருக்குது, அந்த மலையில் போய் எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்தெல்லாம் ஏன்னா அன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் யானை மலை. அதுக்கப்புறம் ஷூட்டிங் நடக்குதுன்னா கூட்டம் வந்துடும், அது எடுக்க முடியாது. ஆ ஓகே அப்படின்னு நினச்சிங்க. அது கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஜேர்னி மலை ஏறுறது, மூச்சு வாங்கும்.
மலை ஏறினா ஃபுல் இந்த ஃபுல் டே ஷூட்டுக்கு அப்புறம் மலை ஏறி மேலே போய்
ஆ ம் நாங்கள் நாலரை அஞ்சு மணிக்கு ஏறுறோம் மேலே, அஞ்சு மணி அஞ்சரை இருக்கும் மேலே ஏறும்போது. மேலே ஏறும்போது கிட்டத்தட்ட அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு.
Such a sweet sweet ஹார்ட்ஸ்ல ரெண்டு பேரும்.
பேக்கப் பண்ணுற டயம் அங்கே வச்சு ஒரு மாண்டேஜ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சார் சட்டையை கழட்டி விட்டு திருப்பி அதை ஒரு பேத்தசாங்க்கு ஒரு மாண்டேஜ் எடுக்கிறேன்.
ஆமாம் சார், இவங்களை அமுச்சு வச்சுட்டு இவங்களை அமுச்சிட்டு ஆமாம் சார் முடிஞ்சு போச்சு நித்யா அமுச்சிட்டு அப்புறம் எனக்கு
ஆ ஆ அப் அப்போ இவங்க நித்யா அவங்க கேட்டாங்க, சார் இப்படி தான் நீங்கள் எடுப்பீங்களா அப்படின்னாரு. ஆமாம் மைண்ட் செட் ஆகிக்காங்க, நான் இப்படி தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அது ஒன்றும் இல்லை.
அந்த மொமெண்ட் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அதுக்கப்புறம் ஆமா, அதுக்கப்புறம் தான் ரியல் இது வந்துச்சு.
அது சாம்பிள், அது.
பத்து மணி வரை சாம்பிள் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டே.
என்னைக்காவது யோசிச்சீங்களா இவட்ட வந்து மாட்டிக்கிட்டோமோன்னு யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை நிறைய தடவை நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும்.
இல்லை இல்லை, நிஜமா சொல்றேன், இது சும்மா ஃபன்னுக்கு நம்ம சொல்லலாம். ஆனா really I enjoyed the process because ஒரு ஒரு படமும் சேம் அதே மாதிரி இருக்கும், ஒரு சிமிலர் ப்ராசஸ் இருக்கும், அந்த சேம் என்ன சொல்கிறது ஒரு ருட்டீன் இருக்கும். எனக்கு அந்த ருட்டீன் எனக்கு பிடிக்காது.
ம்
ஸோ எனக்கு பாண்டியராஜ் சாரோட வே ஆஃப் ஒர்க்கிங் இல்லை, அது just just who he is, அவங்க அப்படி தான். ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா it's unpredictable. எனக்கு அன்பிரடிக்டபுளாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஸோ சடன்னாக ஒன்று இப்போ சொன்னாங்கல்ல, ஏதோ ஒரு க்ரியேட் பண்ணுறது, அது that is creativity and that is அது அப் க்ரியேட்டிவிட்டிங்கிறது அப்படி தான் ஃப்ளோ ஆகணும். அதை நம்ம ரொம்ப ஹோல்ட் பண்ணி இப்படி தான் பண்ணணும் இப்படி தான். ஸோ ஆக்டர்ஸ் வந்து இல்லை நான் செருப்பு போடாமல் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் அப்படி தான் இருப்பேன்னு சொன்னால் இது பண்ண முடியாது. அதனால தான் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹீஸ் you know என்ன சொல் இம்பேஷண்ட்.
துரு துரு.
யா, because அந்த creativity for for him it flows very naturally and I enjoy.
Yes.
அது வந்து நான் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஈவன் பத்து மணி வரைக்கும் போனாலும் இப்படி இருந்தாலும் என்ன ஒன்று பண்ணலாமா, இது பண்ணிடலாம், அந்த ஷார்ட் இருக்குல்ல அது இப்போ பண்ண சொன்னால் எனக்கு ஓகே சரி பண்ணிடலாம்னு தோணும். So that's how you know we do it.
okay.
But that is அதுதான் ஒர்க்கிங் டுகெதர்ங்கிற ஒரு அந்த ஒரு கேமராட்ரி, அந் அந்த டீம் ஒர்க்குங்கிறது அதுதான். That's what we enjoy.
S.